Welcome to Chithra's Tailoring. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ப்ளவுஸுக்கு வந்து மெஷர்மெண்ட் வச்சு எப்படி கை கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுதான் அளவு ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸோட லெஃப்ட் சைடு கையை வந்து நம்ம அளவுக்கு எடுத்துக்கலாம். ப்ளவுஸும் கையும் ஜாயின் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த இடத்துல இருந்து கையோட உயரத்தை அளக்கணும். அளந்து பார்க்கையில் ஏழு இன்ச் இருக்குது. இது வந்து தையலுக்கு அரை இன்ச் வச்சுருக்கோம். கையோட உயரம் ஏழு இன்ச். கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு வந்து நம்ம ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். கீழே சிறும்பல் மடித்து தைச்சி மடித்து தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச் விட்டுக்கிறோம். அடுத்தது இந்த கையோட அகலம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த ஆம்ஹோல் அடிப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அங்கே இருந்து அதுக்கு நேராக இப்போ நான் அளக்கிற மாதிரி கையோட அகலத்தை அளக்கணும். அளந்து பார்க்கும்போது இந்த கையோட அகலம் வந்து ஏழு இன்ச்சு இருக்குது. அந்த ஏழு இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறோம். தையலுக்கு வந்து ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறோம். அந்த ஏழு இன்ச்சை கீழே மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ஒன்றரை இன்ச் விட்டுக்கிறோம். அதே அளவாக மேலேயும் மார்க் பண்ணிக்கிறோம். ஏழு ப்ளஸ் ஒன்றரை. இந்த ஆம்ஹோல் வரையணும் இல்லையா கைக்கு, அது எந்த இடத்துல வரையணும்னா மேலே இருந்து மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணி அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த உயரத்துக்கும் இந்த மூணு இன்ச்சுக்கும் இப்படி நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த கோட்டோட சென்டர் எவ்வளோன்னு அளந்து பார்க்கலாம். இதை தாண்டி அளக்கக்கூடாது, இந்த மார்க் வரைக்கும் தான் அளக்கணும். இது வரைக்கும் அளந்து பார்த்தோம்னா எட்டு இன்ச் வருது. எட்டில் பாதி நாலு இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துலேருந்து ஒரு முக்கால் இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கணும் ஆம்ஹோல் வரைகிறதுக்கு. இந்த மேல் கோடு இருக்குல்லையே, இதுலேயே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி வந்து இந்த புள்ளி இந்த புள்ளி இந்த புள்ளி இங்கே வரக்கூடாது. இந்த மூணு புள்ளியையும் அப்படியே ஜாயின் பண்ணணும். இது வந்து பின்னாமுகோல். இப்போ முன்னாமுகோல் எப்படி வரையணும்னா, இந்த கோட்டு மேலேயே ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் வந்து இந்த சென்டர் மார்க் இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு ஃபிஷ் மாதிரி ஒரு மீன் மாதிரி வரையணும். இது முன்னாம்கோல். அடுத்தது கையோட அடியகலம். கையோட அடியகலம் வந்து அஞ்சரை இன்ச் இருக்குது. அந்த அஞ்சரை இன்ச்சு வந்து இந்த கோட்டில் மார்க் பண்ணக்கூடாது, இந்த கோட்டில் தான் மார்க் பண்ணணும். அந்த அஞ்சரை இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறோம். இந்த அஞ்சரை இன்ச்சுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வந்து நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா விடணும். அந்த இடத்த இந்த ப்ளூ கலரில் மார்க் பண்ணியிருக்கிறதெல்லாம் முதல் கட் பண்ண வேண்டிய இடம். இப்போ நம்ம கை எல்லாமே வரைஞ்சிட்டோம். இப்போ நம்ம கை எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா, இந்த இடம் வந்து மடிப்பு, இந்த இடத்த கட் பண்ணக்கூடாது. இந்த இடத்த கட் பண்ணணும். இங்கே கட் பண்ணி இப்படி கட் பண்ணி பின்னாம்கோலை கட் பண்ணி அடுத்தது முன்னாம்கோல் கட் பண்ணணும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கை கட் பண்ண சொல்லி கொடுத்தது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் ப்ளவுஸுக்கு வந்து பேக் சைடு எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம்.